நமது வாழ்நாளில் நாம் செய்யும் புண்ணிய காரியங்களே நம்முடைய எதிர்கால வாழ்க்கையில் பல நன்மைகளை நமக்கு உருவாக்கி தரும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கும் நம்பிக்கையும் ஆகும். அதை நாமே பல தருணங்களில் உணர்ந்திருப்போம். நாம் செய்யும் சின்ன சின்ன புண்ணிய செயல்கள் கூட மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியவை. வீட்டில் துளசி வளர்ப்பதால் பாவங்கள் தீரும். நமது வசதிக்கேற்ப தான தர்மங்களை செய்து வந்தால் சித்தப்பிரமை நீங்கும். வேதம் கற்ற பெரியோர்களை மதித்து நடந்தால் எந்த ஆபத்துகளும் நம்மை நெருங்காது. வீட்டிலேயே சுமங்கலி பெண்களை அழைத்து உணவு பரிமாறி மஞ்சள் குங்குமம் புடவை கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்று கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் நம்மை வந்து சேரும். நீராதாரம் இல்லாத ஊரில் குளம் வெட்டி கொடுத்தால் பிறவி கடனிலிருந்து விடுபடலாம். யாகங்கள் செய்தால் நம் பாவங்கள் விலகும். வீடு தேடி வரும் விருந்தினர்களை மனம் கோணாது உபசரித்தால் மோட்சம் கிட்டும். முன்னோர்களை வழிபட்டு வந்தால் சௌகரியமான வாழ்க்கையை வாழலாம். மரங்களை நட்டு வளர்த்தால் செல்வச் செழிப்புடன் வாழலாம். கோயில் கட்டினால் முக்தி அடையலாம். விரதங்களை முறையாக கடைபிடித்தால் உடலும் மனமும் தூய்மை அடையும். அனாதையான பசுக்களை பராமரித்தால் நம் வீட்டு குழந்தைகள் நல்லவர்களாகவும் அறிவாளிகளாகவும் வளர்வார்கள். கோயிலை சுத்தம் செய்து வந்தால் கடவுள் அருளால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவி செய்து வந்தால் puththirapakkiyam உண்டாகும். நிறைந்த செல்வச் செழிப்புடன் வாழ மந்திரங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.